நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட பழக்கம் அப்படிங்கிறது மது அருந்துதல், பீடி, சிகரெட்டு, கஞ்சா, மது பழக்கம், 4-5 கல்யாணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனுடைய அதிகப்படியான கெட்ட பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை விட ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்குதல். கடன் வாங்குறது அவ்வளோ பெரிய கெட்ட பழக்கமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு சில உதாரணங்கள் சொல்கிறேன். இப்போ ஒரு பீடி குடிக்கிறாரு, சிகரெட் குடிக்கிறாரு, அல்லது மது அருந்துறாரு அப்படின்னு சொன்னால் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த தனி மனிதரை மட்டுமே சார்ந்திருக்கும். அதனால் மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. மது அருந்துட்டு போதையில் கீழே விழுகிறாரு, அவருக்கு அடிபட்டுச்சு அப்படின்னா அந்த நபருக்கு மட்டும்தான் பிரச்சனை. ஒரு பீடி சிகரெட் குடிக்கிறாரு, ஒரு உடம்புல பிரச்சனை வருது அப்படின்னா அந்த நபருக்கு மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி மற்ற ஒரு நபர்கள் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த கடன் வாங்குறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தையே அல்லது ஒரு பரம்பரையே சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம். ஒரு நபர் வீட்டில் அப்பா கடன் வாங்குறாரு அப்படின்னா அவர் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இறந்து போயிடுறாரு அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனை அடுத்ததாக இருக்கக்கூடிய அந்த மனைவிக்கு போய் சேரும். ஸோ அந்த மனைவி அந்த கடனை கட்டக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ அந்த அம்மாவும் இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து அந்த கடனை கட்டக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ ஒரு பரம்பரையாகவே ஒரு அப்பா வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடன், மிகப்பெரிய சுமை வந்து அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே பாதிக்கும். அதனால் மேக்சிமம் கடன் வாங்குறத தவிர்த்திடலாம். கடன் வாங்காத எப்படி நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியும் அப்படின்ற ஒரு கொஷினும் இந்த காலத்தில் இருக்குது. நாம் ஒரு மாதம் 10,000 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் 5,000 ரூபா கடன் வாங்கலாம். மாதம்னா அந்த கடனை திருப்பி செலுத்துகிற மாதிரி. 10,000 சம்பளம் வாங்கிட்டு 20,000 கடன் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கடனை தவிர வேறு எதுவுமே நம்மளுக்கு இருக்காது. ஸோ கடனை விட ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கமே இல்லை அப்படின்றத நான் உணர்ந்திருக்கிறேன். ஸோ நீங்களும் உணர்ந்து உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடத்தையும் அடைக்கலாம், மன நிறைவாகவும் வாழலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக myv3adsல என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1.75 வருஷம் ஆயிடுச்சு myv3ads மேலே போடப்பட்ட அந்த கேஸ் தொடர்பாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு. ஸோ இன்னும் நம்பர் ஆகலை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்பர் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துப்பாங்க, அதுக்கப்புறமா அது ட்ரையல் வர்றதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துப்பாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது எல்லா உறுப்பினர்களுக்கும்.
ஸோ ஏற்கனவே ஒரு சங்கத்தை மூலிமா அல்லது ஸ்டோர் உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து myv3ads MD அவர்களை நேரில் சந்திக்கலாம் அல்லது அவரை பேசுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நிறையா முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தற்பொழுது பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து, ஸ்டோர் உறுப்பினர்கள் அல்லாது சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அல்லாது பிற உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து எம்டி அவர்களை சந்திக்க முயற்சி செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஸோ ஒன்று இணைவது சரியா அப்படின்றதும் தெரியல. இன்னும் பல உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா myv3ads இந்த மாதிரி பேச முடியாத அளவுக்கு குற்றம் செஞ்சுருக்கிறாங்களா? myv3ads நல்ல நிறுவனமாக தானே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இவ்வளோ உறுப்பினர்கள் அதில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உண்டான ஒரு 5 நிமிஷம் அப்டேட்டை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு myv3ads மேலே குற்றம் இருக்கா? அதனால தான் பேச முடியாமல் எம்டி இருக்காரா? அதனால தான் கோர்ட் அனுமதி கொடுக்கலையா? இல்லை வேண்டுமென்று myv3ads MD அவர்கள் பேசாமல் இருக்காங்களா? மக்களை வந்து myv3adsஐ பற்றி மறக்கடிக்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு பல வகையான கேள்விகளாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் நம்மக்கிட்ட யாருக்கிட்டையுமே கிடையாது. குற்றப்பத்திரிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதுல மட்டும்தான் அதுக்குண்டான பதில் இருக்குது. myv3ads தப்பு பண்ணியிருக்கா, தப்பு பண்ணலையா, அவர் பேச முடியாத அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கா, இனிமேல் பேசவே மாட்டாரா, கம்பெனி வரவே வராதா அப்படின்னு பல கேள்விகள் நமக்கு உள்ளார இருக்குது. பட் அதுக்குண்டான பதில் குற்றப்பத்திரிக்கையில் தான் இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு அது ட்ரையலுக்கு வந்து ட்ரையல் நடக்கும்போது தான் அதை பற்றி விவாதங்கள் நடக்கும். அது சார்ந்த விவரங்கள் என்ன ஏதுன்னு நமக்கு தெரிய வரும். அது வரைக்குமே அப்டேட் அப்படின்றது ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி அமைதியாக மட்டும்தான் இருக்குது. யாரை கேட்டாலும் எங்கள் கையில் என்ன சார் இருக்குது, ஆல்ரெடி கேஸ் கொடுத்தாச்சு, குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க, ட்ரையல் வந்தால் தானே தெரியும், எதுக்கடியில் நீங்களும் நானே பேசி என்ன நடக்க போகுது அப்படின்ற பதில் தான் எல்லா நபர்கள்ட்ட இருந்தும் வருது. ஆனால் அது வரத்துக்கு இன்னும் 1 மாதம், 2 மாதம், 6 மாதம் கூட ஆகலாம். பட் அது வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய மக்களினுடைய அந்த இக்கட்டான சூழல் சரியாகுமானா ஆகவே ஆகாது. நாளாக நாளாக உறுப்பினர்களுடைய கடன் சுமையும் அந்த வட்டி விகிதமும் ஏறிக்கிட்டே இருக்குது. இவங்க எப்போ ரெடியாகி வந்து எப்போ அமௌண்ட் கொடுத்து எப்போ சரி செய்யுது அப்படின்றது நிறைய நபர்களுடைய மன உளைச்சலான கேள்விகளாக இருக்குது. டெய்லியும் நிறைய ஃபோன் கால், நிறைய மெசேஜ், ஏதாச்சும் அப்டேட் தெரியுதா, யாராச்சும் சொன்னாங்களா செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஏதாவது ஒரு அதிகாரப்பூர்வமாக தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அதை சொல்ல முடியும். நாமளாக ஒன்று ஏதோ உறுப்பினர்கள் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக போடுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, அது சரியானதும் கிடையாது.
கம்பெனியில் நடக்கக்கூடிய உண்மையான நிலவரங்கள் என்ன, என்ன நடந்துச்சு அப்படின்றத யார் வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் எம்டி அவர்கள் தான் சொல்லணும். மற்றவங்க யார் சொன்னாலும் அதில் நிறைய நிறைகள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம், மிகைப்படுத்தி கூட சொல்லலாம். பட் எம்டி அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் கம்பெனியில் என்ன நடந்தது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன நடக்கும் எதிர்காலத்தில் அப்படின்றது வேறு யாருக்குமே தெரியாது. மற்றவங்க சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே ஒரு அனுமானத்தில் அவங்களா சொல்லக்கூடியதே தவிர உண்மையான நிலைப்பாடு என்பது இல்லவே இல்லை. அதனால் ட்ரெயில் எப்போ வருது என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை தகவல் தெரிஞ்சுன்னா கட்டாயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பொறுமை அப்படின்றது ஒரு எல்லை தான். அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி உண்டு. ஸோ அந்த பொறுமையை எவ்வளோ நாளாக நம்மளால் கட்டி காக்க முடியும் அப்படின்றது தெரியல. நிறுவனமும் எவ்வளோ நாள் இதே மாதிரி பொறுமை காக்கும், மக்களுடைய பொறுமையை சோதிக்கும் அப்படின்றதும் தெரியல. எல்லாமே காலத்தின் கையில் தான் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.